ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஏற்கனவே ஆர்டிகல் 35 வரைக்கும் பார்த்துருக்கோம். அடிப்படை உரிமைகள் பகுதி 3ல் பகுதி 4 article 36 to 51 வரைக்கும் பார்க்கலாம். அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு வந்து ஒரு அறிவுறுத்தல் கருவியாக மட்டும் கருதப்படுகிறது. இதை வந்து அம்பேத்கர் வந்து புதுமையான சிறப்பம்சம் என்று அழைக்கிறார். இதுல வந்து மூன்று விதமான கொள்கைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. சமதர்ம கொள்கை, காந்திய கொள்கைகள், தாராளமய கொள்கைகள். எத்தனை எத்தனை கொள்கைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சமதர்ம கொள்கைகள்ல 8 கொள்கைகள் இருக்கு, காந்திய கொள்கைகள்ல 6 கொள்கைகள் இருக்கு, தாராளமய கொள்கைகள்ல ஒரு 7 கொள்கைகள் இருக்கு. இந்த காந்திய கொள்கைகள்ல ரொம்ப இம்பார்ட்டண்டா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. அதனால அதோட ஆர்டிகல்ஸை மட்டும் தனியா எழுதியிருக்கேன். 40, 43, 43B, 46, 47 இந்த ஆர்டிகல்ஸ் தான் அதில் அதிகமாக கேட்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எழுதியிருக்கேன். இப்போ விதிகள் நம்ம பார்க்கலாம். விதி 36 என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு அப்படிங்கிறதோட வரையறையை சொல்லக்கூடியதான் விதி 36. விதி 37 என்ன சொல்லுதுன்னா, நாட்டின் நிர்வாகம், அதாவது அரசின் நிர்வாகம் மற்றும் கடமை, இதை செயல்படுத்தும் போது எந்த நீதிமன்றமும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அதை தான் அதில் சொல்லியிருக்காங்க விதி 37ல. விதி 38 என்ன சொல்லுதுன்னா, மக்களின் நலனை மேம்படுத்தல் இதை சொல்லுது. விதி 39 6 வகையான கொள்கைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து 39A என்ன சொல்லுதுன்னா, சமூக நலன் மேம்பாடு. 39B வந்து வளங்கள் சமமாக பங்கிடுதலை பத்தி சொல்லுது. 39C வந்து வளங்கள் ஓரிடத்தில் குவியாமல் தடுத்தலை பத்தி சொல்லுது. 39D சம வேலைக்கு சம ஊதியம் பற்றி கூறுகிறது. 39E வந்து தொழிலாளர் நலனை பத்தி கூறுகிறது. 39F வந்து குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தை கூறுகிறது. 39A வந்து ஒரு திருத்த சட்டம் மூலம் கொண்டு வந்திருக்காங்க. 39க்கு அப்புறம் 39A திருத்த சட்டம், கேபிட்டல் ஏ, இதை பார்த்துக்கணும். ஸ்மால் ஏனா 39ல சப்டிவிஷன்ல பிராக்கெட்ல ஏ போடும்போது சமூக நல மேம்பாடுன்னு போடணும். கேபிட்டல் ஏ போடும்போது இலவச சட்ட உதவி, அதுக்கான ஆர்டிகிளை பத்தி சொல்லுது. விதி 40 என்ன சொல்லுதுன்னா பஞ்சாயத்து அதை குறிப்பிடுது. இதை தான் காந்தி வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அப்படின்னு சொல்லுவார். காந்தி மூலமா கொண்டு வரப்பட்ட பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஆர்டிகிள்லேயே நான் சொல்லியிருப்பேன் முன்னாடியே, முக்கியமான ஆர்டிகிள்னு. 41 என்ன சொல்லுதுன்னா வேலைக்கான உரிமை மற்றும் வேலையின்மைக்கான உதவித்தொகையை பற்றி சொல்லுது. இது வந்து வேலையின்மை யாருன்னா முதியோர் ஆனவங்களுக்கு வேலையின்மைக்கான உதவித்தொகையும் இந்த ஆர்டிகல் 41 தான் சொல்லுது. ஆர்டிகல் 42 வந்து பணியிட பாதுகாப்பு, அதாவது மகப்பேறு நல உதவி, இந்த பிரெக்னன்சி பீரியட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து நல உதவிகள் பல இதுல வந்து இருக்கும். அவங்க வந்து அவங்களுக்கு பணியிட பாதுகாப்பும் கொடுக்கறது தான் விதி 42 சொல்லுது. 43 என்ன சொல்லுதுன்னா வாழ்வூதியம் அது மற்றும் குடிசை தொழில் மேம்பாடு, வாழ்வூதியத்தை உயர்த்தல், அதாவது குடிசை தொழிலை மேம்படுத்தணும், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவங்களோட வாழ்வூதியத்தை மேம்படுத்துற மாதிரி குடிசை தொழில் மேம்பாட்டையும் கொண்டு வரணும்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் 43. ஆர்டிகல் 44 பொது சிவில் சட்டம் இதை பத்தி சொல்லுது. இது முன்னாடியே பொது சிவில் சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வரப்பட்ட இது வந்து கோவால கொண்டு வந்திருப்பாங்க. தற்போதைய இப்ப கொண்டு வரப்பட்ட மாநிலம் வந்து உத்தரகாண்ட். பொது சிவில் சட்டமே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் என்னன்னா கேரளாவா சொல்லியிருக்காங்க. விதி 45 என்ன சொல்லுது அப்படின்னா 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளோட கல்வி மற்றும் ஆரோக்கியத்தை பத்தி சொல்லக்கூடியது. விதி 46 வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இவங்களோட பொருளாதார மேம்பாடை பத்தி சொல்லக்கூடியதான் விதி 46. விதி 47 எதை சொல்லுதுன்னா போதைப் பொருட்கள் தடை செய்தல் இதை சொல்லுது விதி 47. 48 வந்து பசுவதை தடை சட்டம் அதெல்லாம் சொல்லுது 48வது ஆர்டிகல். 48ல ஏ ஆர்டிகல் என்ன சொல்லுதுன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இதுல வன பாதுகாப்பு இந்த மாதிரி இதெல்லாம் இதுல வந்துடும். 49 அப்படின்னா நினைவு சின்னங்களை பாதுகாப்பு, 7 அதிசயங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி உலகத்தின் அதிசயமான ஒரு பழங்கால நினைவுகளை சொல்லக்கூடிய சின்னங்களை வந்து பாதுகாக்கிறது தான் ஆர்டிகல் 49 சொல்லுது. 7 ஸ்கொயர்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம் இதை. 50 என்ன சொல்லுதுன்னா நிர்வாகத்திலிருந்து நீதித்துறை பிரித்தலை பத்தி சொல்லுது. 51 வந்து சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்தலை பத்தி சொல்லுது. இது வரைக்கும் தான் நம்ம ஆர்டிகல்ல உள்ள பார்த்திருக்கோம். இதுல நான் 2 ஆர்டிகல் இடையில விட்டுருக்கேன். 43ல வந்து ஏ அண்ட் பி வந்து திருத்த சட்டத்துல வந்திருக்கும். 43A என்ன சொல்லியிருப்பாங்கன்னா தொழிலாளர்கள் அவங்க தொழிலில் ஈடுபடுதலை பத்தி சொல்லக்கூடியது 43A. 43B என்ன அப்படின்னா கூட்டுறவை பத்தி சொல்லக்கூடியது 43B. 43னா என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வாழ்வூதியம் மற்றும் குடிசை தொழில் மேம்பாடு. அதுல சப்டிவிஷனா 43A 43B இருக்கு. சரி, இந்த டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்கன்னு லேசா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மாநில கொள்கைகள் தொடர்பான செயல்முறைகளை, கொள்கைகள், கருத்துகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு அயர்லாந்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்கும், இது ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க. இது எந்த பகுதியை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி ஒரு டைம் கேட்டிருக்காங்க. பகுதி 4 விதி 36 to 51 இந்த ரெண்டு கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்திய அரசியலமைப்பின் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து விதி 40 என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்தை பத்தி சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் கொள்கை ஒரு உன்னதமான பண்பு அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாருன்னு சொன்னா அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. எந்த மாசு கட்டுப்பாட்டு மற்றும் தடுத்தல் சட்டத்தின்படி இரைச்சல் மற்றும் காசு மாசுபடுவதற்கான வரையறுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா மாசுபாட்டு சட்டம் 1981 பத்தி சொல்லியிருப்பாங்க. பிரிவு 2A அது வந்து இந்த மாசு கட்டுப்பாட்டை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அறிவுறுத்தல் கருவி என அழைக்கப்படக்கூடியது எதுன்னு கேட்டிருக்காங்க. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் தான். இலவச சட்ட உதவி 39A கேட்டிருக்காங்க. அப்புறம் வனங்கள் மற்றும் காடுகள், வனவிலங்கு பாதுகாப்பு பத்தி சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புல தான் வரும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு 48A வரும். வன பாதுகாப்பு சட்டம்னா 1980, அது ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க. குறைந்தபட்ச கூலி சட்டம் 1948, இதெல்லாம் இயர்ஸ் வந்து இருக்கு, அதில் கேட்டிருக்காங்க. பிறகு அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் வந்து அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் அப்படின்னு சொல்லி யார் கூறினான்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எல்.எம். சிங்வி அதுல வருவாரு. பெண்களுக்கான தேசிய ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க.
ஆன்சர் 1992 ஜனவரியில் உருவாக்கப்பட்டிருக்கும். இதோட தலைமையகம் புதுடெல்லியில் இருக்கு. இவ்வளோதான். ஓரளவுக்கு இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அரசு நெறியுறுத்தும் கோட்பாடில். Thank you friends. அடுத்த ஆர்டிக்கல்ல இருந்து பார்ப்போம் அடுத்த பகுதி.